தென்னங்கண்ணுல ஆரம்பத்துல பெரிய பிரச்சனைன்னு ஒண்ணு பார்த்தேன்னு சொன்னாமா, இத மாதிரி காண்டாமிருக வண்டு, அடுத்து குருத்து வந்து அழுகும். அப்ப இந்த காண்டாமிருக வண்டு அந்த குருத்தழுகல் வராம இருக்குன்னு சொன்னா, இது வராம இருக்கிறதுக்கு தான் சாரு ஒவ்வொரு மாதமும் இயற்கை வைத்தியத்தை நம்மகிட்ட அங்குசம்னு ஒண்ணு இருக்கு, இல்லாட்டி உப்பு, கல் உப்பு, 1/4 கிலோ ஆத்து மணல் ரெண்டையும் கலந்து கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு மட்ட இடுக்கு குருத்து போட்டு விடலாம். இந்த வேஸ்ட் புகையில இருக்கு, புகையில நீங்க போட்டீங்கன்னு சொன்னா எந்த வண்டும் வரவே வராது.
ஸ்மெல்லுக்கு.
புகையிலைக்கு மிகப்பெரிய ஒரு அது ஒரு இது ஒரு ஆல்கலாய் ஒவ்வொரு மாதமும் போடணும். இல்லாட்டி நம்ம நாட்டு வைத்தியம் பார்த்தீங்கன்னா ஆமணக்கு விதையை அரைச்சு சர்க்கரை பாகோட கலந்து வேலி ஓர இல்லாட்டி 15 நாளைக்கு ஒருக்க அந்துருண்டை இந்த மட்டை இடுக்கல வைக்கணும், இதுக்கு உள்ள போடக்கூடாது. அப்படி இல்லாட்டி அந்த வண்டு பிடிக்கிறதுக்கு வாலி இருக்கு, இனக்கவர்ச்சி பொறின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேல வைத்தியம் இல்லை. ஆனா மணலுக்கும் உப்புக்கும் மிகப்பெரிய தென்னைய பூச்சியை கட்டுப்படுத்துற தன்மை உண்டு.